தனி மனிதனுக்குத்தான் ஞானமடைந்த ஞானிகளின் உதவி தேவை. அப்படிப்பட்ட மனிதர்களை தேடித்தான் ஞானமடைந்த ஞானிகள் வந்து ஞான யுக்திகளை தேடி வந்து வழங்குகின்றார்கள். புத்தர் ஞானமடைந்தவன் அவர் இயல்பாக அமைதியாக ஓரிடத்தில் அமர்ந்திருக்கலாம் அமர்ந்திருக்கலாம். அப்படி அமர்ந்திருந்தால் அவருக்கு என்ன தேவையோ அனைத்தும் அவரை தேடி வந்து கொண்டே இருந்திருக்கும். ஆனால் அவர் பீகார் முழுவதும் அலைந்து திரிந்தார். பீகாரில் உள்ள தேடல் தன்மை உள்ள மனிதர்களை தேடி தேடி ஞானத்தை பகிர்ந்தார். அதுதான் ஞானமடைந்த ஞானிகளின் பண்பு. ஒருவன் தன்னை உணர்ந்துவிட்டால் அந்த உணர்ந்த உன்னதத்தை, அந்த உணர்ந்த வழியை, அந்த உணர்ந்த வழியின் சிறு நெருப்பை மற்ற நபர்களுக்கும் தேட உள்ள நபர்களுக்கு சுட்டி காட்டுவதுதான் அந்த ஞானமடைந்த ஞானிகளின் தாற்பரிய கடமை. அதனால்தான் நான் நீ கேட்கும் அனைத்து கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொ பதில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் ஆழமாக சொன்னால் அந்த பதிலை நான் சொல்லவில்லை, என் வழியாக அந்த பிரபஞ்சத்தன்மை உனக்கு பதில் வழங்கி கொண்டிருக்கின்றது. அந்த பதிலை நானும் சாட்சியாக நின்று பார்த்து வருகின்றேன். எல்லா ஞானமடைந்த ஞானிகளும் அவர்கள் வழியாக அந்த பரமாத்ம தன்மை, அந்த தெய்வீகம், அந்த கடவுள் தன்மை செயல்பட அனுமதித்து விடுவார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் அந்த கடவுள் தன்மையுடன் சரணாகதி அடைந்து விடுவார்கள். அவர்கள் அவர்களின் அன்றாட பணி என்னவென்றால், ஜென் குரு சொல்வது போல், நான் உறக்கம் வந்தால் உறங்குகின்றேன், பசி எடுத்தால் சாப்பிடுகின்றேன். இதுதான் எல்லா ஞானமடைந்த ஞானிகளின் அவருடைய சொந்த வேலை. மற்றவை யாவும் அவர்கள் வழியாக வெளிப்படும் அனைத்து செயல்களும் அந்த கடவுள் தன்மை உடையதுதான். சரி, இந்த தேகம் நான் அல்ல என்று சொல்லிவிட்டாய். இந்த தேகம் எதனால் ஆனது? நான் ஏன் இந்த தேகத்தினால் துன்பப்படுகின்றேன்? இந்த உடம்பினால் துன்பப்படுவதை தவிர்த்து என்